கூட்டத்திலே அடுத்து உங்கள் முன் உரையாற்றுவதற்காக நாங்கள் அன்போடு அழைப்பது, எப்படி இந்த நாடு வீழ்ந்த பொழுது நிதியமைச்சை பொறுப்பேற்று இந்த நாட்டை வழியமைத்து ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் நாட்டுக்காக இணைந்து கொண்டார் அலி சப்ரி. அவரோடு சேர்ந்து இப்பொழுது அதே முடிவிலே அவரோடு இணைந்து நாட்டுக்காக முடிவெடுத்திருக்கின்ற சையத் அலி ஜாஹிர் மௌலானா உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம் இந்த மக்கள் முன் உரையாற்றுவதற்காக வேண்டி.
الله الرحمن الرحيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. இன்று எங்களது கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஆக்குவதற்காக இங்கிருக்கின்ற நாங்கள் எல்லோரும் கொழும்பிலிருந்து குருநாகல் சென்று காலி சென்று இன்று மட்டக்களப்பில் ஏறாவூரில் ஒரு மாபெரும் கூட்டத்தை கடந்து அக்கறை பத்திலும் நாங்கள் அங்கு கலந்து இப்போது பொத்துவிலே அன்புக்குரிய சகோதரன் கௌரவ முஷர்ரஃப் இளம் சிங்கம், உங்கள் மண்ணின் மைந்தன், எத்தனையோ விஷயங்களை கடந்த காலங்களிலே கிடப்பில் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் சகோதரர் ரவுப் ஹக்கீம் அவர்களாலோ சகோதரர் ரிஷாத் பதியுதீன் அவர்களாலோ தீர்க்க முடியாத விஷயங்களை இந்த கொஞ்ச நாட்களிலே மிகவும் சாணக்கியமாக சாதித்திருக்கின்றார் உங்கள் மண்ணின் இளைஞன் முஷரஃப். எனக்கு பெருமையாக இருக்கிறது. இதற்கு முன் நான் இங்கு வருகின்ற நேரத்திலே முன்னாள் அமைச்சர் மதிப்புக்குரிய தா கமகே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் ராஜாங்க அமைச்சராக, அவர் அமைச்சராக இருந்து வறுமையை ஒழிப்பதற்காக கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அதிகமான சேவைகளை ஆற்றினோம். அப்படிப்பட்ட அனோமா கமகே அவர்கள் உட்பட இங்கே அனுராதபுரத்தின் இன்னொரு சிங்கம், நீங்கள் பார்ப்பீர்கள் அவர் எப்படிப்பட்ட ஒரு இளைஞர். அதையெல்லாம் விட எங்களது கௌரவத்துக்குரிய நிதி அமைச்சராக இருந்து, நீதி அமைச்சராக இருந்து, வெளிநாட்டு அமைச்சராக இருந்து, ஒரு நல்லதொரு கல்விமானாக, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களது திறமையை அவரது ஆழமான கருத்துக்களை, அவர்களது எவ்வாறு இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டவற்றை அறிந்து புரிந்து உணர்ந்து இன்று உலகளாவ எல்லா மக்களுக்கும் நாங்கள் இவர்தான் எங்கள் தலைவன், இவர்தான் சிறந்த ஒரு ஜனாதிபதி என்று எந்த தயக்கமும் இல்லாமல் தான் நான் இன்று ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் என்னை மறியல் போட்டு நான் அதை தாண்டி இன்று உங்களுடன் கலந்திருக்கின்றேன். அதில் பெருமை அடைகின்றேன். எமது சமூகத்துக்காக, எமது நாட்டுக்காக, எமது மக்களுக்காக தொடர்ந்தும் ஏமாற்றக்கூடாது என்பதற்காக இதுதான் நம் வழி, இதுதான் எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் காட்ட வேண்டிய நல்ல வழி என்ற அடிப்படையில் இன்று உங்களுடன் சந்திப்பதிலும் உங்களுடன் பேசுவதிலும் இந்த மக்களை சரியான வழியில் இந்த தேர்தலிலே நீங்கள் அடையாளம் கண்டு செயற்படுங்கள் என்று வழிகாட்டுதலிலும் எங்களது கடமை என்றுதான் இன்று உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அனைவரும் இன்றே சந்தோஷமான முறையில் இருக்கின்றீர்கள். என் அனைவருக்கும் அன்பார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுதான் எனது ஆரம்பம். இனிதான் விஷயங்கள் நிறைய இருக்கிறது. எங்களது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சாதாரண மனுஷன் அல்ல. இங்கு வந்தால் ஒரு அன்பான முறையிலே, ஒரு சாதுவான முறையில் பேசுவார். மூளை இங்கு உலகத்தில் உள்ள அத்தனை பேரும், உலகத்தில் உள்ள அத்தனை தலைவர்களும், மோடி என்ன மோடி, மற்றவர்கள் எல்லாம் என்ன, அந்த தலைவர்கள் எல்லாம் இவர்கிட்ட நிற்க முடியுமா? சீனா என்ன, இந்தியா என்ன, ஏனைய நாடுகள் என்ன, அத்தனை பேரையும் ஒற்று நல்ல முறையிலே எங்களது எங்களது வெளிநாட்டு அமைச்சர் இருக்கிறார். எவ்வளவு சாணக்கியமான முறையிலே, எவ்வளவு ராஜதந்திரத்துடன் எங்களது பிரச்சனைகளை ஆற்றி வருகின்றார் என்றால் அதற்கு சான்று பகரக்கூடியவர் தான் இவர்தான். உண்மையிலேயே இவர்கள் சொல்லி இருப்பார்கள் என நினைக்கின்றேன். எங்களது பலஸ்தீன பிரச்சனையில் எமது நாடு எந்த அளவுக்கு பலஸ்தீனியர்களுக்காக குரல் கொடுக்கிறது ஐஎன்ஆ சபையிலும் ஏனைய உலக நாடு அரங்குகளிலும். பாலஸ்தீனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலேயே எமது நாடு அங்கீகரித்தது ஐக்கிய தேசிய கட்சி காலத்திலேயே. அந்த நேரத்திலிருந்து இதுவரை எந்த தலைவர்களாக வந்தாலும் பலஸ்தீனியர்களுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆனால் ரஷி எங்களது ரிஷாட் பதியுதீன் ஒப்பந்தத்தில் சொல்றாராம், இனித்தான் பலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்க போகின்றோம் என்று. இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? உலக அரசியலை கொஞ்சம் அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் சகோதரர் முஷர்ரப் அவர்களே.
அவர் சொல்கிறாராம், பத்து அம்சத்தில் மன்னார் ஹாஸ்பிட்டலை, புத்தளம் ஹாஸ்பிட்டலை அவர் உயர்த்தி தேசிய ஆஸ்பத்திரியாக ஆக்க போகிறாராம். அது ஒரு ஒப்பந்தத்தில் செய்திருக்கிறாராம். கேவலம் முஷரப் அவர்கள், இந்த நீங்கள் தான் சாட்சி, எங்களது பொத்துவில் பேஸ் ஹாஸ்பிட்டலை தல ஆஸ்பத்திரியை தரம் உயர்த்தி தேசிய ஆஸ்பத்திரியாக சாதனை செய்து விட்டு தான் உங்கள் முன்னிருக்கின்றார், மிகவும் சாதுரியமாக. ஆனால் அவர்கள் இப்பதான் முழிக்கிறாங்க. They were in a deep slumber. They are just waking up and பார்க்கிறாங்க என்ன செய்யலாம் என்று. அன்பார்ந்த சகோதரர்களை, இவர்கள் ஏமாற்றியது போதும். அவர்கள் இவர்களிடம் சொல்லுகின்ற எந்த ஒப்பந்தத்திலும் இவர்கள் அங்கு கொடுக்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. நான் கூட அன்று ஒரு தனி ஒரு எம்பியாக எங்களது கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் சேருகின்ற பொழுது பல அம்சங்களை முன்வைத்து அவை ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து இதெல்லாம் செய்து தருகிறேன், நீ கட்டாயம் என்னுடன் பயணியுங்கள் என்று உத்தரவாதம் தந்திருக்கின்றார். அதை வெளிப்படையாக நான் எல்லா பத்திரிகைகளுக்கும் கொடுத்திருக்கின்றேன். நீங்க இவன்ட்ட கேளுங்க பாப்போம், வெளிப்படையாக நீங்க சொல்லுங்க. இவங்க சொத்து விவரங்களையும் சொல்ல மாட்டாங்க, இப்படி என்ன நடவடிக்கை சொன்னது சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் நல்லா சொத்து சேர்த்திருக்கிறாங்க. பாராளுமன்றத்திலே அசெட் டிக்ளரேஷன் என்று சொல்லுகின்ற நேரத்திலே இந்த ஆசாமிகள் எல்லாம் they don't declare their assets. அது போன்றுதான் இப்போது என்ன ஒப்பந்தம் செய்திருக்கின்றீர்கள் அதையும் டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. We are very transparent. நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் மக்களுடன் இருக்கின்றோம். எங்களது மக்களுக்காக, எமது நாட்டுக்காக பல தியாகங்களை செய்து, ஆனால் இப்போது சொல்வது நான் அங்கு சென்று விட்டால் பணம் எடுத்துக்கொண்டு, அது உங்கள் நீங்க செய்த விளையாட்டுக்கள். ஆனால் நாங்கள் அது பழக்கம். அவர்களுடன் இருக்கின்ற போது அசைது சாயிர் மௌலானா அசைது. இப்போது நான் அவரிடம் வெளியில வந்ததுக்கு பிறகு மௌலானா பணத்தை எடுத்துட்டு போயிட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு தக்க பதிலை கொடுப்பான் என்று உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு பல பிரச்சனைகள். இங்கும் கூட உங்களுக்கு தெரியும், கடல் கடல் பிரச்சனை. அந்த பிரச்சனை எவ்வளவு சாணக்கியமாக தீர்த்தார். எமது மண்ணிலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே எமது சமூகத்துக்கான காணி பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. இன்று கோரளை பத்து மத்தியிலே எங்கள் மத்தியிலே காணிகள் காணாது. காத்தான்குடி மக்கள் செறிவான மக்கள், வெறுமனே மூணு தசம் ஆறு சதுர கிலோமீட்டரில் வாழ்கிறார்கள். ஏறாவூர் மக்களும் அவ்வாறுதான்.
ஓட்டமாவடி வாழைச்சேனை மக்களும் அவ்வாறுதான். எனவே அவர்களுக்கு காணிகள் தேவை, இன்னும் ஒரு இருநூறு சதுர கிலோமீட்டர் தேவை என்ற விஷயத்தை புரிந்து இன்று எங்களது ஏறாவூர் அந்த அரங்கிலே எங்களது நாட்டின் அதிபர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்னார்கள், இந்த விஷயத்தை நாங்கள் கட்டாயம் செய்து தருவோம் என்று வாக்களித்திருக்கின்றார். எந்த அளவுக்கு வறுமை ஒழிப்பதற்காக, எந்த அளவுக்கு உத்தியோகத்தர்களுக்கு அவர்களுக்கு அவர்களது சம்பளத்தை உயர்த்துகிறாரோ, எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவைகளை ஆற்றுகிறார்களோ, எந்த அளவு டீசல் பிரச்சனையை தீர்த்தாரோ, எந்த அளவு பெட்ரோல் பிரச்சனையை தீர்த்தாரோ, எந்த அளவு மண் மின்வெட்டு பிரச்சனையை தீர்த்தாரோ, அது போன்று அவர் செய்கின்ற, அவர் சொல்கின்ற விஷயங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் எங்கள் ரணில் விக்ரமசிங்கே என்று சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே இந்த நிலைமை தொடர்வதற்கு அவர்கள் இங்கு உங்கள் மத்தியிலே ஏனைய சேவைகளை இங்கு பல கோடிக்கணக்கான ரூபாய்களை கொண்டு வந்து இந்த மக்களுக்காக, இந்த மஸ்ஜிதுகளுக்காக, இந்த மதரசாக்களுக்காக, இந்த விளையாட்டு கழகங்களுக்காக, பாலர் பாடசாலைகளுக்காக, விவசாயிகளுக்காக பல சேவைகளை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்ற எந்த விதான இவர் கேட்கின்ற அத்தனையும் தாராளமாக கொடுத்து உங்களுக்கு உதவி செய்திருக்கின்றார். நீங்கள் நன்றி கடமைப்பட்டவர்களாக, நன்றி உள்ளவர்களாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் நன்றி சொன்னால் நன்றி கடமைப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் நீங்கள் ஆண்டவனுக்கே நன்றி சொல்ல மாட்டீர்கள் என்று கருதப்பட வேண்டியவர்கள். எனவே நாங்கள் நன்றியுடன் இந்த நாயகனை மீண்டும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஆக்குவதில் ஒவ்வொரு பொத்துவில் இளைஞனும், ஒவ்வொரு பொத்துவில் சகோதரிகளும், தாய்மார்களும், பெரியோர்களும், ஆலிம்களும் அனைவரும் ஒத்துழைத்து வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வெற்றி வாகை சூடி எங்களது எதிர்காலம் சுபீட்சமாக தொடர்ந்து இருப்பதற்கு உதவி செய்யுங்கள் என அன்பாய் கேட்டு இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த சகோதரர் முஷர்ரப் அவர்களுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.